தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Taste Daily. Taste the Daily.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்க எங்க போனாலும் இந்த 4 ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இதுலேருந்து மட்டும் விமோசனமே கிடையாது. நீங்க எங்க பலவீனமா கனெக்ட் ஆகிறீங்க தெரியுமா? இவர்களுக்கு யார் கூடலாம் காதல் வரும்? கும்பராசிக்காரர் ஒரு காதல் வந்துச்சோ கும்பராசிக்காரன் கூட லவ் பண்ணுவாங்களா? கும்பராசிக்காரர்களுக்கு 4, 9 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி என்பதால் அந்த சுக்கிரனுடைய ஆட்கள் உங்களுக்கு செட்டே ஆக மாட்டாங்க. திருமண வாழ்க்கை யார் கூட இருந்தால் சூப்பராக இருக்கும். அடுத்து திருப்தியற்ற வாழ்க்கை யார் கூட வரும்? அடுத்ததாக உங்களுடைய எதிரிகள் யாரு? கும்பராசிக்காரர்களுக்கு கொள்ளநெறி யாரு? உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பராசிக்காரர்கள் என்றாலே மனதில் ஒரு குதூகலம் வந்து விடுகிறது. காரணம் என்னவென்றால், இவ்வளோ நேரம் மகரத்துக்கு நான் சொன்னதெல்லாம் வேறங்க, அதெல்லாம் வேற. கும்பராசின்னா யாரு? நாங்கள்லாம் ஜாலியான ஆட்கள். ஏன் ஜாலியான ஆட்கள்? கும்பத்துக்கு 2 கூடையவன் யாரு? குரு. குருவை பேக்கெட்டில் போட்டு சுற்றுற ஆட்கள் நாங்கள்லாம். குரு எங்களுக்கு பேக்கெட்டில் போட்டு சுற்றுவோம். அறிவுக்குடையவன் புதன், 5 கூடிய யோகாதிபதி எனக்கு அவர். பேச்சு சுபக்கிரகங்கள் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு. யார்? கும்பராசிக்காரர்கள் வாங்கி வந்த வரம் அதுதான். நீங்கள் எங்கே வேணால் பாருங்கள், ஒரு கல்யாண மண்டபத்துக்கு கூட போங்க. கல்யாண வீட்டில், இது நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. கல்யாண வீட்டில் என்ன பண்ணுவார், மாப்பிள்ளை எல்லோரும் நின்றுட்டு இருப்பாங்க மேடையில். ஒரு கும்பராசிக்காரர் வந்துட்டா, இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வா, டே இங்கே வா, வாசலில் போய் நில்லு. இந்த வாழை மரத்துக்காரர் வருவார், அவருக்கு 2500 ரூபா கொடுக்கணும். அப்படி பின்னாடி பந்து போடுற வருவார், அவருக்கு 3400 ரூபா தரணும். இந்த கையில் பணம் இருக்குது, அவங்க கையில் கொடுத்துருவாங்க. இவங்க போய் எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு, இதை விட மோசம் என்னென்னா, அவன் கல்யாணத்துக்கு வந்ததே மறந்துடுவாங்க. உட்காந்து மொய் கணக்கு எழுதுவாங்க எல்லாத்தையும், யார் யார் இன்னார் செய்தது, தண்டையார்பட்டி தங்கராசு எழுதி கொடுத்தது 2500 வரவிலே மாப்பிள்ளை வீட்டுக்காரர், அது மைக்கில் வேறு அந்த வேலை இவர் தான். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் குணம். இப்போ இவர் இவ்வளோ முக்கியமான ஆள், நல்லா புரிஞ்சுக்கணும். கும்பராசிக்காரர்கள் யாரு கூடயாவது நான் சொன்ன மாதிரி தனுசு மாதிரியே தான் பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க. இவங்க அந்த பணி ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. காரணம் என்னென்னா, கும்பராசிக்காரர்களுக்கு அது கைவந்த கலை. 2 கூடையவன் குரு என்பதால் மேன்மக்களோடு அப்படியே இருப்பாங்க. இப்போது இவர்களோட பலம் என்னன்னா, மிதுன ராசிக்காரர்கள் இவருடைய பலம். கும்பராசிக்கு கும்பராசியே பலம். 2 கும்பராசிக்காரங்க ரொம்ப பலமாக இருப்பாங்க. பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரே மாதிரி வேவாக இருப்பாங்க. 5 கூடைய யார்? யோகாதிபதி புதனுடைய சில்ட்ரன்ஸ் ஆஃப் புத பகவான் மிஸ்டர் மிதுனம் is your close friend. நீங்கள் டெய்லி இந்த மிதுனத்தை பார்த்தே ஆகணும், மிதுனத்து கூட பேசியே ஆகணும். அதான் அவங்க நிலைமை. அடுத்தது மீனம் விருச்சிகம், இவங்க கூடயும் பார்த்தே ஆகணும், பேசி ஆகணும். உங்களை விடாது.
இது நீங்கள் எங்கே போனாலும் இந்த மீனம், விருச்சிகம், மிதுனம், கும்பம், இந்த நாலும் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் இந்த நாலு ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இதுலேருந்து மட்டும் விமோசனமே கிடையாது. மிதுன ராசிக்காரங்களை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, கும்பராசிக்காரங்களை பார்த்துட்டே இருப்பீங்க. உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் நீங்கள் பாருங்கள், என்னென்ன ராசின்னு பாருங்கள். மீனம் விருச்சிகம், மீனம் விருச்சிகம், கும்பம், மிதுனம். எளிமையாக சொல்லி கொடுத்துட்டேன். மீனம் விருச்சிகம், கும்பம், மிதுனம், இவங்க 4 பேரும் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இவங்க தான் உங்கள் பலம். டீ சாப்பிட போனால் அவங்களுடைய டீ சாப்பிடுங்க. கம்ப்யூட்டரில் ஏதாவது மெயில் வந்ததுன்னா வேணா அதை பண்ணியிருக்கான்னு அவன் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கேளுங்க. உங்களோட டீலிங்ஸ் எல்லாம் இவங்க கூட தான் இருக்கணும். இவங்களாம் தான் பலம். நீங்கள் எங்கே பலவீனமாக கனெக்ட் ஆகிறீங்க தெரியுமா? கன்னிராசிக்காரங்களோட பலவீனமாக கனெக்ட் ஆவீங்க. கன்னிராசிக்காரர்கள்ட்ட உங்களுடைய உண்மைகளை சொல்வீங்க. கன்னிராசிக்காரர்களுக்காக வருத்தப்படுவீங்க. கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு எட்டுக்குடையவன். எட்டுக்குடையவன் என்ன பண்ணுவான்? எட்டுக்குடையவன் உங்களுக்கு வறுமை கஷ்டத்தை, ஒரு மன கஷ்டத்தை கொடுப்பான். காரணம், எட்டுக்குடையவன் கன்னி, அவர் ஒரு துருவம். இப்போ தான் மிதுனம் ஃப்ரெண்டு நீங்கள், அப்புறம் கன்னி ப்ராப்ளங்கிறீங்க. மிதுனம் வேற, திரும்பவும் சொல்லிட்டேன். ஒரே அப்பாவுக்கு பிறந்த இரு பசங்க தான், அண்ணா வேற தம்பி வேற. அது மாதிரி தான் மிதுனம் வேற கன்னி வேற. மிதுனம்னா ரீட்டைலு, கன்னின்னா ஹோல்சேலு. நான் ஏற்கனவே பிறப்பு ரகசியம் நிறைய உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். மிதுனம் குணம் வேற, கன்னி குணம் வேற. அப்போ கன்னிங்கிறது எப்படின்னா ஹோல்சேலாக திங்க் பண்ணுற ஆட்கள், எதையுமே வந்து ஒரு பல்காக திங்க் பண்ணுற ஆட்கள். நம்ம 40,000 வாங்குகிறோம், இது பண்ணுறோன்னு யோசிப்பாங்க. மிதுனம்னா 5000 5000 சேர்த்து வைக்கலாம்னு யோசிப்பாங்க. வித்தியாசம் இருக்குது திங்கிங்ஸில். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்கள் வேகம் வராது. அவங்க வேகம், ஏன் வேகத்துக்கு நீ வா, வரமாட்டாங்க. கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே ஸ்லோ. ஸோ அப்போ சிம்மராசிக்காரர்கள் இவர்களுக்கு வந்து பலவீனமாக இருப்பார்கள். கடகராசிக்காரர்கள் பலவீனமாக இருப்பாங்க. கடகம் எங்கே போனாலும் வந்துடலாம். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், சுக்கு இல்லாமல் கஷாயம் கிடையாது. உங்களுக்கு கடகராசிக்காரர்கள் இல்லாத ஒரு பலனே கிடையாது. காரணம், கடகராசிக்காரர்கள் emotionally bonded with every one and every one. நீங்கள் டெய்லி கடகராசிக்காரர்களை மீட் பண்ணி தான் ஆகணும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடையவன் கடகம், எமோஷனலாக கனெக்டடாக இருப்பாங்க, பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. அடுத்ததாக இவர்களுக்கு யார் கூடலாம் காதல் வரும்? கும்பராசிக்காரர் ஒரு காதல் வந்துச்சோ, கும்பராசிக்காரன் கூட லவ் பண்ணுவாங்களா? ஏங்க, அவர்கள் மனிதர்கள் இல்லையா? அவங்க லவ் பண்ண மாட்டாங்களா? அவங்க யாரை லவ் பண்ணுவாங்க? கன்னிராசிக்காரங்களை தான் லவ் பண்ணுவாங்க. இதில் எப்படின்னா, இந்த லைட்டு பக்கத்துலேயே இந்த ஒரு பூச்சி அந்த லைட்டால் கவருது இல்லையா? எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்களுடைய கணவன் மனைவி உறவை நீங்கள் இப்படி சொல்லலாம்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது என்னமோ தெரியல, உங்களை பார்த்து அட்ராக்டாகி எங்கிருந்தாலும் ஓடி வருவார், ஓடி வருவார், ஓடி வருவார். இங்கிலாந்து நாட்டில் இருந்தாலும் இமையசைத்தால் போதும், கன்னிராசிக்காரர்கள் கையசைத்தால் போதும், கடல் தாண்டி வருவார், உங்களையே வந்தடைவார். இப்படி மாதிரி நிறைய கவிதைலாம் சொல்லலாம். கன்னிராசிக்காரர்கள் கூப்பிட்டா போதும், அந்த லைட்டு எரிஞ்சா போதும், இந்த பூச்சி எங்கேயா போய் அதில் மாட்டிக்கும். அந்த லைட்டை விட்டு வெளியே போகவும் போகாது. அதுக்கு தரும் நிழல்லே இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரங்க அவ்வளோ பிடிக்கும். அப்புறம் சிம்மராசிக்காரர்கள், இவர்களுக்கு எதெல்லாம் ஏழ்றையோ அதெல்லாம் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. சிம்மம் தான் தெரியும்ல, அவன் தான் அடிக்கிறான்ல, லெஃப்டில் பால் போட்டால் அடிக்கிறான்ல, ரைட்டில் போடலாம்ல. ஆனால் அவங்களுக்கு போட தெரியாது. சிம்ம ராசிக்காரங்கள்ட்டே தான் போய் விழுவாங்க. காரணம் என்னென்னா, இவர்கள் ஏழுக்குடையவன் சிம்மம், வேற வழி கிடையாது, சட்டம் அப்படி தான் சொல்லுது. இவர் தான் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவானாச்சே, சிம்மம்னா சூரியனாச்சே, ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். ஆனால் அதுதானே பிடிச்சிருக்கு. ஏன்னா இவர்கள் எல்லாம் வந்து சண்டையை விரும்புபவர்கள் கும்பராசிக்காரங்க. இவங்களுக்கு சிம்மமும் கன்னியும் யார் க்ளோஸ், அவங்க லவ் வரும். யார் கூட லவ்வே வராது? ரிஷபராசிக்காரங்க கூட லவ் வராது. ரிஷபம் துலாம்னா லவ் வராது. ஏன்னா இவர்களுக்கு 4 9 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி. நண்பர்களே, நான் அந்த தரவு சும்மா எடுக்கலை, நிறைய உழைத்திருக்கிறேன். இயக்குனர் என்கிட்ட கொடுத்த அடுத்த நிமிடத்திலிருந்து உழைக்கிறேன். நன்றாக புரிந்து கொள். 4 9 கூடிய நான் சரிபார்த்தும் விட்டேன், இந்த கோடரி வெட்டுகிறதா என்பதை, அந்த மாதிரி இந்த மலர் மணக்கிறதா என்பதை. உங்களுக்கு எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்களோ யோசிச்சுக்கோங்க. ஆனால் இதை நான் சரியும் பார்த்து விட்டேன். நீங்களும் செக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல போடுங்கன்னு தான் தைரியமாக சொல்கிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு 4 9 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி என்பதால் அந்த சுக்கிரனுடைய ஆட்கள் உங்களுக்கு செட்டே ஆக மாட்டாங்க. பெரும்பாலும் அவர்கள் வந்து சுக்கிரன் 4 கூடியவர் அம்மா, 9 கூடியவர் அப்பா. அப்போது இந்த மனைவியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா அம்மா பிரிஞ்சு போயிட்டாங்க, நான் தனியாக இருக்கேன். இவர்கள் வந்து ரிஷபராசிக்காரங்க துலாம் ராசிக்கார பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு எனக்கு இது ஒரு நல்ல பரிசு. ஸ்கின் இஷ்யூஸ், ஸ்கின் டிசீஸ்லாம் வருது, பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் மாதிரியான பிரச்சனை. என் மனைவி எப்போ பார்த்தாலும் நான் இன்ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டே இருக்கேன். கும்பம் ரிஷபம் கனெக்ஷன் இருக்கும், வேணா பாருங்கள். இவர்கள் அப்போ என்ன செய்யணும், என்ன செய்யணுங்கிறதுக்கெல்லாம் 100 மருந்து இருக்குது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். காய்ச்சல் வந்தாலே இங்கே எத்தனை வார்த்தை, எத்தனை கடல் போல் மருந்துகள் இருக்குது. அப்போ இதுக்கும் மருந்துகள் இல்லாமையா இருக்கும். இதுக்கு ஒரு கோயில் இருக்கும், அங்கே ஒரு ஈஸ்வரர் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு அனுகிரகம் பண்ண போகிறார். பட் அதெல்லாம் அப்புறம், முதல்ல நான் விஷயத்தை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அடுத்து மோதல் யார் கூட வரும்? நான் சொல்லிட்டேன் ரிஷபம் துலாம், ரைட். திருமண வாழ்க்கை யார் கூட இருந்தால் சூப்பராக இருக்கும்? மீனம் சிம்மம், இவங்க ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டாங்கன்னா சூப்பராக இருப்பாங்க. மீனம் சிம்மம். இப்போ தான் கன்னி ராசிக்காரங்க கையசைத்தால் போதும், காதல்ங்க, அது வேற. That is love, different department. அது வலி, அது வேறு டிபார்ட்மெண்ட். அந்த மாதிரி இது கல்யாணம், தசமகா பொருத்தங்கள்லாம் பார்த்து பண்ணுற விஷயம். இது மீனமும் சிம்மமும் செட் ஆகும். ஏன்னா ரெண்டு கூட சிம்பிள் லாஜிக். 2னா குடும்பம், குடும்பத்துக்குடையவன் மீனம், 7 நாள் ரொமான்ஸு, 7 கூடையவன் சிம்மம், அவ்வளோதான், வேறு வழி கிடையாது. இவங்களை தான் கட்டிக்கிட்டாகணும். அடுத்து திருப்தியற்ற வாழ்க்கை யார் கூட வரும்? தனுசு ரிஷபம் சொல்லிட்டேன். ரிஷபம் உங்களுக்கு செட் ஆகாதுன்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். தனுசு உங்களுக்கு 11 கூடையவன் இருந்தாலும் உங்க கூட செட் ஆக மாட்டான். காரணம் என்னன்னா உங்கள் குணங்கள் வேறு, அவங்க ரகசியத்தை மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க, நீங்கள் ரகசியத்தை வெளியே சொல்லுவீங்க, அதனால தான் வித்தியாசம். அடுத்ததாக நண்பர்கள் யார்? கும்பத்துக்கு கும்பமே நண்பர்களாக இருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான். மீனம் ரொம்ப நண்பர்களாக இருப்பாங்க. விருச்சிகம், கும்பம் மீனம் விருச்சிகம் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் சரௌண்டிங் ஃபுல்லாக பாருங்கள், இவங்களா தான் இருப்பாங்க. கும்பம் மீனம் விருச்சிகம் உங்கள் வாழ்வில் ஃபுல்லாக நிறைஞ்சிருப்பாங்க. கும்பம் மீனம் விருச்சிகம். அடுத்ததாக உங்களுடைய எதிரிகள் யார்? ரிஷபம் துலாம். அதை ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். பாதகாதிபதி சுக்கிரனுடைய ஆட்கள் அவங்கெல்லாம். தொழில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சொல்லாத புதிய தொழில் சொல்ல சொல்லி நம்ம சொல்லியிருக்காங்க. அவ்வகையில் கும்பராசிக்காரர்கள் செவிலியர்களாக முயற்சி செய்தால் மிகவும் நல்லது. நர்சிங் இப்போ பார்த்தீங்கன்னா டியூட்டி நர்ஸ் எல்லாம் இவங்களே வந்து இது பண்ணி வீடு வீடாக முதியவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஹோம் சர்வீஸ்லாம் கொடுப்பாங்க. அவங்க வீட்டிலே இருந்துப்பாங்க, அந்த நர்ஸு டேக் கேர் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கன்சர்ன் இருக்கும். அந்த நிர்வாகத்தை நீங்கள் பார்த்தா ரொம்ப நல்லது. அந்த பிஸ்னஸ், அதாவது சர்வீஸ் டிபார்ட்மெண்ட், செவிலியர் பணி. அடுத்ததாக அரசியல் விமர்சகர் பணி. கும்பராசிக்காரர்களுக்கு அரசியல் பேசாத ஒரு கும்பராசிக்காரங்களை காட்டுங்க பார்ப்போம். கும்பராசிக்காரங்க அரசியல் பேசிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா சனி. சனினாலே புரட்சிக்காரன், கலகக்காரன் என்று பொருள். கும்பராசிக்காரங்க எல்லாருமே புரட்சிக்காரர்களாக இருப்பார்கள். அரசியல் விமர்சகர்கள், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, பொலிட்டிக்கல் ஐடி விங்கெல்லாம் இன்றைக்கி நிறையா பண்ணுறாங்க. மீம்ஸ் கிரியேட்டர்லாம், மீம்ஸ் இன்ஜினியர்னே வந்துட்டாங்க. ஸோ அரசியல் கட்சியில் ஐடி விங்கு இதெல்லாம் கும்பராசிக்காரங்க சேரலாம். அடுத்து பொறியாளராக இருக்கலாம். எல்லா கும்பராசிக்காரங்களுக்கும் பொறியியல் கைவந்த கலை. ஏன்னா சனினாலே இன்ஜினியர் தான். பொறியியல் எப்படின்னா ஒரு ஆணி எடுத்து இப்படி அடித்து இந்த இடத்துல வந்து இத்தனை அங்குலம் விடணும், இத்தனை இன்ச்சு, இத்தனை இன்ச்சுக்கு இத்தனை இன்ச்சு உள்ளே போகும், இதெல்லாம் அப்படியே அழகாக சொல்லுவாங்க. இந்த சிவில் இன்ஜினியரை உட்கார வச்சு கிளாஸ் எடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அப்போ பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இன்ஜினியர்ஸாக தான் இருப்பாங்க. பொறியாளர். ஃபினான்ஸ் இவங்களுக்கு கை வந்த கலை. நீங்கள் கொடுத்தது 4300, செலவானது 4150, மீதி இருக்கிறது 150, அதில் 75 ரூபா அப்படி பேசிட்டே இருப்பாங்க. இவங்களால எல்லாத்தையும் ஃபினான்ஸ், இதுதான் அவங்களோட வீக்னஸும். இவங்க எல்லாத்தையுமே பொருளாகவே பார்ப்பாங்க. இவங்க எல்லாமே இவங்க கண்ணுக்கு பொருள் தான். இந்த காப்பி இந்த கடையில் வாங்கினா 2000 ரூபா, அந்த கடையில் வாங்கினா 2 ரூபா. ஏன்டா அப்படி இருக்க, இதுக்காக 10 கடை தேடி போகணுமா? போவாங்க. இது ஒரு வேலைன்னு மெனக்கெட்டு 10 கடை போய் அந்த கடையில் 50 காசு கம்மியாக குடிச்சா தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது அந்த காஸ்ட் கான்சியஸை இவங்கள்ட்ட இருந்து பிடுங்கிட்டா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வீக்னஸே இந்த காஸ்ட் கான்சியஸ் தான். ஆனால் அதனால தான் இவங்க பலமும் தான். நிதிநிலை அறிக்கையில் இவங்கள்ட்ட கொடுத்தாங்கன்னா உட்காந்து அழகாக அடுத்தவங்களுக்கு சூப்பராக கைட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கு நிதி நிலைமையே இருக்காது. ஆனால் அடுத்தவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இருக்கிறது, வரவு செலவு தணிக்கை பார்க்கறது, காஸ்ட் கன்சல்டண்ட்டாக இருக்கிறது, ஃபினான்ஷியல் கன்சல்டண்ட்டாக இருக்கிறது, இதெல்லாம் அருமையாக வரும். ஸோ குள்ளநெறியை கூப்பிடலாமா? கும்பராசிக்காரர்களுக்கு குள்ளநெறி யார்? எவ்வளவு ஆழமான வார்த்தையை அசால்ட்டாக சொல்லிட்டீங்க ராம்ஜி. இது குள்ளநெறி என்னும் ஒரு வார்த்தை என் இதயத்தை தேய்க்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இப்படி சொல்ல வருகிறேன் என்றால், உங்கள் நெருங்கிய உறவுகளாக அவர் இருந்துவிட்டால் என்னை மன்னிக்க, அதுக்கு என்ன பரிகாரம்ங்கிறத நான் சொல்கிறேன். பட் இதுதான் அப்படிங்கிறதுல எந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவதில் எந்த மாற்றும் இல்லை. அது எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். சட்டம் தன் கடமையை செய்யும். அவ்வகையில் உங்களுக்கு குள்ளநெறி துலாம் தான். துலாம் உங்கள் குள்ளநெறி. மருத்துவன் ஊசி போட மன்னிப்பு கேட்பதில்லை. நான் துலாம் ராசி குள்ளநெறி என்று சொல்வதில் நான் வருந்த போவதில்லை. நீங்கள் அது ஜோதிட சாஸ்திரத்தின் மூலம் என்னோடு பேசலாம். ஸோ துலாம் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு துலாம் ஆகாது. அதுக்கு 100 விளக்கம் சொல்லியாச்சு. பாதகாதிபதி சுக்கிரனுடைய வீடு அது, 4 9 கூடியவன். இந்த துலாம் உங்களுக்கு ஜென்ம எதிரி, உங்களுக்கு செட் ஆகாது. துலாமை பக்கத்தில் வச்சு எந்த காரியத்தை பண்ணாலும் அது உங்களுக்கு நெகட்டிவாக தான் ஆகும். பார்த்தீங்களா சார், பார்த்தீங்களா சார், சொன்னேன்ல சார், உங்களையே இப்படி சொல்கிறான் பார்த்தீங்களா சார், இந்த வேலையெல்லாம் அந்த துலாம் பார்ப்பார். அவரை பக்கத்தில் வச்சு மகரத்துக்கும் துலாம் தான் சொன்னேன், கும்பத்துக்கும் துலாம் தான் சொன்னேன். ரெண்டு பேருக்கும் துலாம் ஆகவே ஆகாது. துலாம் பக்கத்தில் செல்ல வேண்டாம், துன்பமே மிச்சம். ஆகையினால் இதில் மாற்று கருத்து இருந்தால் சொல்லலாம். அது மாதிரி உங்களுடைய இப்போ நான் துலாம் தானே சார் என் பார்ட்னராக வச்சுருக்கேன், என்ன சார் செய்கிறது? ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கு ஒரு மருந்து தான் எடுத்துக்கிட்டாகணும். என்ன மருந்து? கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடணும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டும்.
IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. உலகிலேயே ரொம்ப ஈஸியான வேலை என்ன சொல்லுங்கள், என் கூட பேசுகிறது தான். நீங்கள் ஃபோன் எடுங்க. ரொம்ப அஃபோர்டபுள் சார்ஜஸில் பண்ணியிருக்காங்க நிர்வாகம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்துக்கிறது கூட நீங்கள் உங்கள் ஒய்ஃபு, குழந்தை, அப்பா, அம்மா எல்லாரோடையும் இந்த ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். எல்லார் ஜாதகத்தையும் தெளிவான விளக்கங்கள் பெறலாம். ஐபிசி கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா ibcbakthi.com இணையதளத்தில் போய் என்னோட தரவுகள் வரும், அதுலேயும் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Taste Daily. Taste the Daily.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.